அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் உள்ள தமிழ் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஒரு இனிய செய்தியை சொல்வதற்காக இந்த காணொலியை உங்கள் முன்னே இட இருக்கின்றோம். நான் மின்னல் ஸ்ரீகாந்த் ரெட்டி. தெலுங்கு சோழர்களை பற்றியும், தஞ்சை சோழர்களை பற்றியும், ராஷ்டிரகூட வரலாற்றை பற்றியும், அதில் ரெட்டி இனம் எப்படி உருவாயிற்று, அதனுடைய வரலாறு என்ன என்பதை பற்றியும் நீண்ட நெடிது காலமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பவரும், பாதுகாப்புத் துறையிலிருந்து ஓய்வு பெற்று இப்போது சமுதாய பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் தஞ்சை தம்பு கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்களிடம் இப்போது நாம் நேர்காணலை தொடர இருக்கிறோம். இது இந்த வரலாற்றை பற்றிய ஒரு சிறிய காணொலியாக அமைய இருக்கிறது. இதன் பின்னே ஒவ்வொரு வரலாற்றின் நிகழ்வை பற்றியும், எந்த நூற்றாண்டுகளில் நம்முடைய இனம் தொடர்ந்தது, சோழர் இனம் எப்படி பல்கி பெருகியது, அது எப்போது பாண்டிய மன்னர்களால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது, ராஷ்டிரகூடர்கள் சோழர்கள் இவர்களுடைய உறவு எங்கு ஆரம்பித்தது, நம்முடைய ரெட்டி இனம் எந்த பகுதியில் அரசாண்டார்கள், அது எந்த பகுதி வரை நெடிந்து வளர்ந்திருந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் அவரிடம் தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க
மின்னல் ஸ்ரீகாந்த் ரெட்டி அவர்களே வணக்கம். நாம் இந்த ஆராய்ச்சியிலே ஏன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்றால், நமது ரெட்டி இனம் முழுமையாக நாம் யார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். என்னை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நான் சுமார் 13 வயது இருக்கும் பொழுது பள்ளி செல்லும் வழியில் இரு சிறுவர்களை சந்தித்தேன். என்னை போன்ற சிறுவர்களை சந்தித்தேன். அவர்கள் எனக்கு தெரியாத ஒரு மொழியில் பேசிக் கொண்டு வந்தார்கள். அவர்கள் பேசுவது என்ன மொழி என்று அவர்களிடம் கேட்டேன். அவர்கள் தெலுங்கு என்று சொன்னார்கள். அடடே, தெலுங்கு பேசுகிறார்களா? அப்படி என்றால் சரி, ஏன் இந்த தெலுங்கை பேசுகிறீர்கள் என்று கேட்டேன். நாங்கள் ரெட்டியார்கள், அதனால் நாங்கள் தெலுங்கு பேசுகிறோம் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் என்னுடைய ஊர் தொழுதூர், அதன் சுற்று வட்டாரங்களில் யாருமே தெலுங்கு பேசுவது கிடையாது. அதனால் தான் எனக்கு சந்தேகம் வந்தது. சரி, இது எதனால் என்று அவர்களிடமே கேட்போம் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், பெரம்பலூர், திருச்சி பகுதி அனைத்துமே தெலுங்கு தான் பேசி வருகிறார்கள் என்பதை அவர்கள் எடுத்து கூறினார்கள். அதற்கடுத்தும் என் ஊரில் சென்று என்னுடைய தகப்பனார் மற்றும் பிறரிடம் கேட்டபோதுதான் தெரிந்தது, பிற பகுதிகளில் இருக்கும் ரெட்டியார்கள் எல்லாம் தெலுங்கு பேசுவார்கள் என்றும், எங்கள் பகுதியில் உள்ள 35 கிராமங்களில் யாரும் தெலுங்கே பேச மாட்டார்கள், அவர்களுக்கு சுட்டு போட்டாலும் தெலுங்கு வராது என்பதும் தெரிந்தது. பாரம்பரியமாகவே அவர்கள் தெலுங்கு பேசவில்லை, தமிழர்கள் தான் என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
மேலும் இதை பற்றி நான் எனக்கு 20 வயது இருக்கும் பொழுதிலிருந்து சரி ஆய்வு செய்வோம் என்று பலரிடம் நான் சென்று ஆய்வு மேற்கொண்டேன். குறிப்பாக டாக்டர் மா வரதராசனார் எனும் காஞ்சிபுரத்து பெரியவரிடம் நிறைய அறிந்து கொண்டேன். மேலும் நமது தமிழ்நாட்டினுடைய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவராக இருந்த தங்க விக்கிரமன் என்கிற ஒரு ஐயரிடம் இதை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டேன். இதுபோல் பலரை சந்தித்தும் பல கல்வெட்டுகள் மற்றும் ஆதாரங்கள் ஆகியவற்றை வரலாற்றுகளிலிருந்து அறிந்து இன்று உங்களிடையே அதை என்ன என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த உறவும் போரும், சோழர்களின் ராஷ்டிரகூடர்களின் உறவும் போரும் என்பது பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். அதாவது சோழர்கள், தெலுங்கு சோழர்கள் உறவும் போரும் எப்படி நடைபெற்று வந்தது என்பதை பற்றி. இதில் குறிப்பாக சோழர்களாக இருந்த தமிழர்களும் தெலுங்கர்களாக இருந்த இரட்டர்களும் உண்மையிலேயே என்ன சரித்திரம் என்பதைத்தான் இப்பொழுது நான் ஆராய்ந்து இந்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த தெலுங்கு பேசுகிறார்களே ரெட்டியார்கள், அவர்கள் இரட்டர்கள் என்று அந்த காலத்தில் இருந்தார்கள். இரட்டர்கள் என்பது கிபி 2ஆம் நூற்றாண்டில் கொங்கு தேசமான தாராபுரம், கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு போன்ற பல மாவட்டங்களையும் உள்ளடக்கிய பெரிய பகுதியை முற்காலத்தில் சேர மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். அந்த சேரர்களை வென்று இவர்கள் அந்த இடத்தில் ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இவர்கள் ஜைன மதத்தை பெரியதாக எடுத்து அதற்கு ஆதரவு கொடுத்தும் வந்தார்கள். உண்மையிலே நீங்கள் இப்பொழுது நினைக்கலாம், குறிப்பாக வைணவ சமயத்தை அல்லவா இவர்கள் எல்லாம் சார்ந்தவர்கள் என்று நினைக்கலாம். உண்மை அப்படி அல்ல. வைணவ சமயத்தை பிற்காலத்தில் தான் அவர்கள் தொட்டார்கள். அந்த காலத்தில் அவர்கள் தெலுங்கு சோழர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். காஞ்சிபுரத்திற்கு மேல் இருந்த பகுதிகளை அவர்கள் ஆண்டார்கள். அது தொண்டை மண்டலம் என அழைக்கப்பட்டது. இதில் குறிப்பாக ஒவ்வொரு வருடமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் கிபி 200இல் வீரராயலு, முதலாம் கோவிந்தராயலு, கிருஷ்ணராயலு, வல்லபராயலு, இரண்டாம் கோவிந்தராயலு, கண்ணராயலு, விக்ரமராயலு என 7 மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள் அந்த காலத்தில். பின்னர் அவர்களால் அங்கு ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் சேரர்கள், அதாவது கேரளத்தவர்கள், இவர்களை வென்று இவர்களை தமிழ்நாட்டின் பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். தமிழ்நாட்டின் என்று சொன்னால் இப்பொழுது அந்த பகுதியும் தமிழ்நாடாகத்தானே இருக்கிறது என்றால் அப்பொழுது அது சேர மண்டலமாக இருந்தது. பின்னர் இவர்கள் தென்னார்காடு, வடார்காடு, செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் பண்டநாடு, தேசுவ நாடு, போக்கநாடு என இருந்த பகுதிகளுக்கு இவர்கள் வரவேண்டிய நிர்பந்தமானது. இங்கு வந்து இந்த பகுதிகளில் இருந்த வனங்களை சீர் செய்தும் மற்றபடி எல்லா விவசாய விஷயங்களையும் சரி செய்து இங்கு உள்ள மக்களை ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால் அவர்கள் பண்டரெட்டி, போக்கநாட்டு ரெட்டி, தேச நாட்டு ரெட்டி என அழைக்கப்பட்டார்கள். இதன் பின்னர் இவர்கள் அப்படியே சிறிது சிறிதாக கன்னட நாடு, தெலுங்கு நாடு, மேலும் மராட்டி நாடு பகுதிக்கு இவர்கள் நகர்ந்தார்கள். அங்கெல்லாம் தங்களுடைய ஆட்சியை சிறிது சிறிதாக விரிவுபடுத்தி மேலை சாளுக்கியர்களை வென்றார்கள். மேலை சாளுக்கியர்களை வென்று தண்டி துர்கா என்கிற முதல் மன்னர் இரட்டர்களான இவர்கள் ராஷ்டிரகூடம் என்கிற ஆட்சியை அங்கு அமைத்தார்கள். அதற்கு தலைநகரம் எங்கே இருந்தது தெரியுமா? பம்பாய்க்கு மேலே இருக்கிற நாசிக் என்கிற நகரம். பம்பாயும் அப்பொழுது இவர்களுடைய ஆட்சியில் தான் இருந்தது. உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எல்லோரா குகை கோயில் தெரியுமா? அந்த எல்லோரா குகை கோயில் ஓர் குடவரை கோயில். அந்த குடவரை கோயிலில் சிவலிங்கத்தையும் ஜைன சமய மகாவீரரையும் அதே கோயிலில் நிர்மாணித்து வழிபட்டவர்கள் யார் என்றால் இந்த இரட்டர்களான ராஷ்டிரகூடர்கள் தான். ராஷ்டிரகூடம் என்பது எங்கெங்கெல்லாம் பரவி இருந்தது தெரியுமா? இந்தியாவில் வடக்கே ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், பிரார், மராட்டி, தெலுங்கு பகுதிகள், கன்னட பகுதிகள், தமிழ்நாடு என்று பல பகுதிகளையும் உள்ளடக்கியதாக இந்தியாவில் மாபெரும் சாம்ராஜ்யமாக நடந்து வந்தது. இப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்தின் மன்னர்கள் தான் இன்றைய ரெட்டிகள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. இதற்கு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமல்ல, கல்வெட்டு ஆதாரங்களும் ஆங்காங்கே கிடைக்கப் பெறுகிறது. நம்முடைய ரெட்டியார்களில் சிலரை நான் அழைத்துக் கொண்டு சென்று பார்வையிட்டிருக்கிறேன். இதில் முக்கியமாக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ராஷ்டிரகூடர்களில் முதலாம் கிருஷ்ணன், இரண்டாம் கிருஷ்ணன், மூன்றாம் கிருஷ்ணன் என்று மூன்று கிருஷ்ணன் இருந்தார்கள். அதில் மூன்றாம் கிருஷ்ணன் யார் தெரியுமா? உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த மூன்றாம் கிருஷ்ணன் வேறு யாரும் அல்ல, ஒரு சோழன் என்றால் உங்களுக்கு ஆச்சரியம் வரத்தானே செய்யும். தஞ்சையின் சோழனான கன்னரதேவன் யார் தெரியுமா? கன்னரதேவ சோழன். அவன் ஆதித்த சோழனின் மகன். ஆதித்த சோழன், கன்னரதேவன் எல்லாம் யார் தெரியுமா? இன்று நாம் உலகெல்லாம் பாராட்டுகின்ற ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு முப்பாட்டன், எள்ளுப்பாட்டன், கொள்ளுப்பாட்டன் ஆவான். ஆகவே நாம் வேறு யாரோ என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் கிபி 820 முதல் சுராதித்த சோழன் என்கிற சோழ வம்சம் பழையாறு என்கிற இடத்தில் ஒரு 10 ஊர்களுக்கு மன்னர்களாக ஒடுங்கி அடங்கி பல்லவர்களிடமும் பாண்டியர்களிடமும் இருந்தவர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையை அளித்தவர்கள் யார் என்று கேட்டால் இந்த இரட்டர்கள் தான், அதாவது ரெட்டியார்கள் தான். ரெட்டியார்கள் இல்லை என்றால் சோழர்களே இல்லை என்கிற நிலைமை இருந்தது அன்று. ஆனால் அதற்கடுத்து ஆதித்ய சோழனின் மனைவியாக இளங்கோ பிச்சு என்கிற இரண்டாம் கிருஷ்ணன் மகள்தான் இருந்தார்கள். அவருடைய அந்த மாதேவிக்கு பிறந்தவர் தான் இந்த கன்னரதேவ சோழன். கன்னரதேவ சோழனின் தங்கை அம்பிகாபதி அமராவதி காதல் காவியம் தெரியும் அல்லவா? அதில் அமராவதி என்பவர் யார் தெரியுமா? இந்த கன்னரதேவ சோழனின் தங்கை. அப்படியே கம்பரின் மகளான காவிரியை கன்னரதேவ சோழன் காதலிக்க வந்தது வினை. ஏனென்றால் அம்பிகாபதி அமராவதி காதல் எங்கே போய் முடிந்தது? சோகத்தில் போய் முடிந்தது அல்லவா? அந்த சோகத்தை முடிந்ததன் இவர் பார்த்தார், நாம் இங்கே இருந்தால் நம் தகப்பனார் மன்னர், இந்த நாட்டின் மன்னர், மாமன்னர், அவர் நீதிக்குத்தான் தலை வணங்குவாரே ஒழிய நம் தலைக்காக தலை வணங்க மாட்டார், நம் தலையை எடுத்து விடுவார், அதனால் நாம் ஓடிவிடுவதுதான் நல்லது என்று தனது தாய் வழி தாத்தாவான இரண்டாம் கிருஷ்ணனின் ராஷ்டிரகூட நாசிக்கு புறப்பட்டு விட்டார் தன்னுடைய பரிவாரங்களுடன். அங்கே சென்று அவர் வாரிசுரிமை போர் எங்கே செய்தார் தெரியுமா? நமக்கு அருகில் இருக்கின்ற அரக்கோணத்தின் பக்கத்தில் இப்பொழுது புதிய விமான நிலையம் அமையப் போகின்ற தக்கோலம் என்கிற இடம்தான். அந்த தக்கோலம் பல போர்களை கண்ட ஓர் ஊர். அந்த இடத்தில் பல போர்களை செய்தார். அதில் ஒரு போரில் தன் தம்பியான ராஜாதித்தனை இவரது தளபதி மறைந்திருந்து யானை மீது இருந்த ராஜாதித்தனை ஒரு அம்பு விட்டு கொன்றுவிட்டார் என்பது சரித்திரத்திலே கல்வெட்டுகளிலே பதிவாகி இருக்கிறது. இது இங்கே மட்டுமல்ல, கும்பகோணம் கல்வெட்டில் கூட இருக்கிறது. அதை நான் நேரில் பார்த்தேன். இப்படி பல்வேறு விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கிறது. உங்களுக்கு சோழர்களை பற்றி அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சோழர்களில் விஜயாலய சோழன், அதன் பின் அவருடைய மகன் ஆதித்த சோழன். ஆதித்த சோழன் காலத்தில்தான் கம்பர் வாழ்ந்தார். கம்பர் எழுதியதுதான் கம்பராமாயணம். அதன் பின்னர் பராந்தக சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன், ஆதிராஜேந்திரன், குலோத்துங்கன், குலோத்துங்கன் 2, ராஜேந்திர சோழன் 3 என்று பல சோழர்கள் ஆண்டார்கள் என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை தெரிந்தது. ஆனால் நமக்கு தெரியாத ஒரு விஷயம், இதைவிட பெரிய ஒரு சாம்ராஜ்யம், ராஷ்டிரகூட சாம்ராஜ்யம், அதாவது ரெட்டிகளின் சாம்ராஜ்யம் நடந்து வந்தது. அந்த சாம்ராஜ்யம் கிபி 200இலிருந்து நமக்கு இப்பொழுது எல்லா கல்வெட்டு ஆதாரங்களும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதில் கிபி 753இல் அமைத்த ராஷ்டிரகூட மன்னர் தண்டி துர்கா என்பதை முன்பே நான் சொன்னேன். அதில் அவருக்கு ராஜாதி ராஜா என்று பெயர். எப்படி இங்கே ராஜராஜன் என்று சொல்கிறோமோ அதுபோல் அவர் ராஜாதி ராஜா என்கிற பெயரில் தான் இருந்து வந்தார். பின்னர் கிபி 800ஆம் ஆண்டிலே பல்லவர்கள் காலத்திலே யாதவர்களும் இரட்டர்களான இந்த ராஷ்டிரகூடர்களில் ஒரு சிறு பகுதி காஞ்சிபுரத்தில் குறுநிலமாகவும் தனிநிலமாகவும் ஆண்டு வந்தார்கள். அவர்கள் பல்லவர்களுக்கு அடங்கியும் அடங்காமலும் அவர்களோடு மல்லுக்கட்டி அவர்களுடைய அவையிலும் தெலுங்கு பாட்டு பாடியதாக சரித்திரம் ஆங்காங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் ராஷ்டிரகூடர்களும் யாதவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் என்று பல அரசர்கள் அந்த காலத்திலே இருந்தார்கள். இதில் மூன்றாம் கிருஷ்ணன் ஆதித்ய சோழனுடைய இளங்கோபிச்சியினுடைய மகன் கன்னரதேவன் என்பதை பற்றி நான் சொன்னேன். இந்த கன்னரதேவன் என்ன ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார் என்றால், கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற கொங்கணி, தமிழ் போன்ற பல்வேறு மொழிகளில் மிகவும் புலமை பெற்றவராகவும் அறிவு பெற்றவராகவும் 50 வருடங்களுக்கு மேலாக ஆட்சி புரிந்திருக்கிறார். அவர் இந்த ராஷ்டிரகூட சோழ வம்சமாக இருந்தாலும் அவர் ராஷ்டிரகூட மன்னராக ஆன பிறகு அவர் இரட்டர் குலத்தின் தலைவர். அவருடைய சந்ததிகள் தான் அதன் பின்னே வந்திருக்கிறார்கள். அந்த சந்ததிகள் வந்து இருப்பவர்கள் தான் இப்பொழுது நாம் எல்லோருமே. அது தமிழ் சோழர்களாக இருந்தாலும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அது தெலுங்கு சோழர்கள் என்று சொல்லப்படுகின்ற இரட்டிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது, சம்பந்தம் இருக்கிறது. எனவே கன்னரதேவ சோழன் ஒரு சகாப்தம். இந்த சகாப்தத்திற்கு பின்னர் கன்னரதேவ சோழனுக்கு பிறகு இரண்டாம் கோவிந்தா, கோவிந்தா, இரண்டாம் கோவிந்தா, மூன்றாம் கோவிந்தா என பல்வேறு பிரிவு இருந்தார்கள். அதன் பின்னர் குஜராத், மற்றும் ராஜஸ்தான் பகுதிகளில் வாழ்ந்த இந்த இரட்டர்கள், ரஜபுத்திரர்கள் போன்று பல குழுக்கள் ரெட்டிகளிலிருந்து வந்ததுதான். அதில் ஒரு சில குழுக்களை பற்றி நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அதில் ரத்தோர் என்பது கூட இருக்கின்றது. ஆக மொத்தம் இந்த பகுதிகளை பற்றியெல்லாம் நாம் ஏன் சொல்லி வருகிறோம் என்றால், அதாவது தென்னாடு மட்டுமல்ல, வடநாட்டிலும் பல பிரிவுகள் அப்படி அப்படி அப்படியே இந்த ராஷ்டிரகூடர்களின் பிரிவாக இருந்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். இதில் நாம் கடைசியாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த கன்னட தேவனுக்கு பிறகு வந்தவர்களில் பலர் தங்களை தெலுங்கு சோழர்கள் என்றே சொல்லிக் கொண்டார்கள் அல்லது மக்கள் சொல்லி வந்தார்கள். அவரில் ஒருவர் கருணாகர தொண்டைமான், அதாவது தொண்டை மண்டலமான காஞ்சிபுரத்தின் மன்னரான இவர் கட்டியதுதான் நாம் இப்பொழுது எப்பொழுதும் போய் கும்பிடு போட்டு வருகிறோம் அல்லவா, அந்த திருப்பதி. அந்த திருப்பதிக்கு ராமானுஜர் தமிழ்நாட்டிலே வைணவ சமயத்தை எப்படியெல்லாம் போராடி விரிவாக்கம் செய்தார்களோ, அதில் அந்த பெருமாளை இங்கே கொண்டு வந்தபோது அதற்கு பெரிய கற்கோயில் ஒன்று திருமலையில் கட்டியவர் நம்முடைய காஞ்சிபுரத்து மன்னர் கருணாகர தொண்டைமான். அந்த தொண்டைமான் வேறு யாரும் அல்ல, இன்றைக்கு நாம் ரெட்டி ரெட்டி என்று சொல்கிறோமே, இந்த ரெட்டி தான். ஆனால் அப்பொழுது ரெட்டி என்று சொல்லிக் கொள்ள மாட்டார்கள், ஏனென்றால் அவர்கள் மன்னர்கள். அதன் பின்னர் அவரது வழியில் வந்தவர் தான் விஜயாலய சோழன், விஜயகண்ட சோழன், விஜயகண்ட கோபால சோழன் என்பவர். அந்த விஜயகண்ட கோபால சோழன் ஆளும் பொழுது இங்கே தஞ்சையில் ஆண்டவர் யார் தெரியுமா? அவர்தான் ராஜேந்திர சோழன் மூன்றாம் ராஜேந்திர சோழன். அந்த மூன்றாம் ராஜேந்திர சோழனைத்தான் பாண்டிய மன்னனான சுந்தரபாண்டியன் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்று எம்ஜிஆர் படம் எடுத்தார் அல்லவா, அந்த மதுரை அந்த கதை தான் அது. அந்த சுந்தரபாண்டியன் மிகவும் ஆக்ரோஷமாக தன்னுடைய பழி தீர்க்கும் விதமாக அவரை வென்று அங்கே தீர்த்து கட்டி அந்த தஞ்சையையும் உறையூரையும் அழித்து கொளுத்தி விட்டார்கள் என்பது சரித்திரம். அதை அழித்த அதே சுந்தரபாண்டியன் தான் 4 வருடங்கள், அதாவது சோழர்கள் மீது அவ்வளவு கோபத்தில் இருந்தவன் தஞ்சை சோழர்களை மட்டும் அழிக்கவில்லை, அவர்களது உறவான ரெட்டிய என என்று அழைக்கப்படும் தெலுங்கு சோழர்களான காஞ்சிபுரத்து மன்னன் விஜயகண்ட கோபால சோழனையும் வந்து வென்று அவரை காஞ்சிபுரத்தில் வைத்து கொன்றான் என்பது சரித்திரம். இது யாருக்காவது சந்தேகம் இருந்தால் இதை பற்றி மேலும் மேலும் சந்தேகம் வராமல் என்னிடம் கேள்வி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம், நன்றி.
வணக்கம் நேயர்களே. இப்ப சார் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது நமக்கு தெளிவா புரியுது. சோழர்களும் ராஷ்டிரகூடர்களும் உறவில் இருந்தார்கள். ரெட்டி இனம் என்பது தமிழ்நில வரலாற்றில் கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடங்களாக நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ளது என்பதை ஒரு சார்ட், ஒரு டினாஸ்டி, ரெட்டி டினாஸ்டி என்ற ஒரு சார்ட் போட்டே வச்சிருக்கிறாங்க. இதற்கு தேவையான கல்வெட்டு ஆதாரங்கள் புத்தகத்தில் இருக்கிறது. பல வரலாற்று ஆராய்ச்சி நூற்களை மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிறார்கள். பரவலாக பேசப்பட்டு வருகின்ற கிருஷ்ணதேவராயர் காலத்தில் ஆந்திராவிலிருந்து ஒரு குழு இங்கே வந்தது, அவர்கள்தான் தெலுங்கர்கள், அவர்கள்தான் ரெட்டியார்கள், அவர்களே மேலும் சில பிரிவுகள் இங்கே இருக்கிறது அப்படி என்பது கூறுகிறார்கள். ஆனால் நாம் கிருஷ்ணதேவராயர் காலத்திற்கு முன்பே, அதாவது 2ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகின்ற 200வது வருஷம், 200 201 என்று நாம் அறிவோம் அல்லவா, 200வது வருஷத்திலிருந்தே கொங்கு மண்டல பகுதியை நாம் இங்கே ஆண்டிருக்கிறோம். ராஷ்டிரகூடர்களாக நாம் இங்கே 850வது வருடத்திலிருந்து சோழர்கள் கூட நம்ம உறவில் இருந்திருக்கிறோம். மூன்றாம் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ராஷ்டிரகூட அரசன் வேறு யாருமல்ல, அவன் சோழ இளவரசனாக இருந்து வாரிசு உரிமை போர் தொடுத்தவன். அவன் ராஷ்டிரகூட அரசனாக இருந்தாலும் சோழன், சோழனாக இருந்தாலும் ராஷ்டிரகூட அரசன். இவர்களை பிரித்து பார்க்க இயலாது நாம் என்று சார் சொல்ல வராங்க.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, அதாவது திருமண உறவு என்பது மிக மிக முக்கியம். இதில் பல மன்னர்கள் விஜயாலய சோழனிலிருந்து ஆரம்பித்து அனைத்து மன்னர்களும் ஏதாவது ஒரு மாதேவியாவது ராஷ்டிரகூட வம்சத்தில் எடுத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் கொடுத்த ஆதரவால் தான் இந்த சோழ வம்சம், பிற்கால சோழ வம்சம் இன்று நாம் சொல்லிக் கொள்கிறோமே, ராஜராஜன், ராஜேந்திரன் என்று அந்த மன்னர்கள் எல்லாம் இந்த உலகையே ஆளுவதற்கு காரணமே யார் என்று சொன்னால் ரெட்டியார்கள் தான், ரெட்டிகள் தான். ஏனென்றால் இரட்டர்களாக அவர்கள்தான் இருந்து அவர்கள்தான் அந்த ராஷ்டிரகூட அரசாங்கத்தை நடத்தி வந்தார்கள். மாபெரும் ராஜ்யம் அன்று நடத்தி வந்தார்கள். இவர்கள் சிறிய ஒரு 10 ஊர்களுக்கு மன்னர்களாக இருந்தார்கள். வேறு வழி இல்லாமல் உட்கார்ந்திருக்கும் போது இவர்கள் தான் உதவி செய்தார்கள். அந்த உதவியும் பிற்காலத்தில் இவர்கள் பாண்டியர்களையும் பிற மன்னர்களையும் தாக்குப்பிடித்து இருக்க வேண்டும் என்றால் அந்த மாபெரும் ராஜ்யத்தின் உறவு தேவைப்பட்டது. ஆனால் மண்ணாசை யாரை விட்டது? அந்த ராஷ்டிரகூடர்களான மன்னர்களுக்கும் சோழர்களுக்கும் கூட தக்கோலம் போன்ற இடங்களிலெல்லாம் போர் நடந்திருக்கிறது. போர் ஒரு சில நேரங்களில் நடந்தாலும் திருமண உறவு என்பது அன்றும் விட்டுவிடவில்லை, இன்றும் விட்டுவிடவில்லை. இதே தொழுதூர் பகுதியில் இருக்கும் 30 ஊர் மக்களாக இருந்தாலும் காரைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் ரெட்டியார்களான சோழர்களுக்கும் கொங்கு சோழர்களுக்கும் கூட அன்றும் சரி இன்றும் சரி நூறாண்டு காலமாக அல்ல, பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக திருமண பந்தம் என்பது நடந்து வருகிறது. நானும் திருமணம் செய்திருப்பது ஒரு தெலுங்கு வீட்டிலே சிறிது பேசக்கூடிய, உங்களைப் போல் சிறிது பேசக்கூடிய ரெட்டியார்கள் சமுதாயத்தில் தான் திருமணம் செய்திருக்கிறேன். பண்டரெட்டி என்கிற தென்னார்காடு மாவட்டத்தில் எங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள பகுதியில் தான் நானும் திருமணம் செய்திருக்கிறேன். அவர்களுடைய உறவினர் தான் இன்று நாம் எல்லாம் போற்றுகிறோமே, அவர் வேறு யாரும் அல்ல, உத்தமர் ஓமாந்தூரார். உத்தமர் ஓமாந்தூராரின் சொந்தத்தில் தான் நான் திருமணம் செய்திருக்கிறேன். இது போதும் என்று நான் நினைக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம், நன்றி.
க்ளோஸ் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஒன்று ரெண்டு எடிட் பண்ணால் கூட எடிட் பண்ணிக்கலாம்.